ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொலி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா பழத்தோடைய அறிவியல் பெயர், ஆங்கில பெயர், அதில் உள்ள சத்துக்கள், நன்மை தீமைகள், யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கொய்யா பழம், அதோடைய அறிவியல் பெயர் சைடியம் குவாஜாவால். அது வந்து மைட்டீசியங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. அதோடைய ஆங்கில பெயர் கோவா. ஸோ இதில் அடங்கியுள்ள சத்துக்கள் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, நார்ச்சத்து, ஆக்சிஜன் ஏற்றங்கள் இதெல்லாம். இந்த வைட்டமின் சிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். நார்ச்சத்துங்கிறது செரிமானத்துக்கு உதவியாக இருக்கும். இதோடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செரிமானத்தை நல்லா மேம்படுத்தி தரும், அதாவது செரிமான பிரச்சனை இல்லாமல் கொண்டு வரும், இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும், இதய ஆரோ இதயம் வந்து ஆரோக்கியமாக வச்சிருக்கும், ஸ்கின்ல எந்த வித ப்ராப்ளம் இல்லாமல் கொண்டு வரும், பீரியட்ஸ் பெயின் இருந்தாலும் அதை வந்து குறைக்கும். ஸோ இதோட தீமைகள்னு பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எப்பன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கொய்யா பழத்தை எடுத்துக்கும் போது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சளி இருமல் இருக்கிறவங்க அந்த கொய்யா பழத்தை சாப்பிட்றத தவிர்த்து தவிர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து சளி இருமலை அதிகரிச்சிடும். நைட் டைம்ல கொய்யா பழத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுல உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து செரிமான பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதனால தூக்கமின்மை, ஒவ்வாமை எதிர்வினைகள், மலச்சிக்கலெல்லாம் ஏற்படுத்தும். இந்த கொய்யா பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரியே தான் சளி இருமல் இருக்கிறவங்க முற்றிலும் தவிர்த்தலாம். அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள் உள்ளவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு கொய்யா பழமோ மூணு கொய்யா பழமோ எடுத்துக்கலாம். அது எப்படின்னா பகல் டைம்ல எடுத்துக்கலாம், நைட் டைம்ல எடுக்க வேணாம். கொய்யா பழம் அதிகமாகவும் சாப்பிட வேணாம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கலை ஏற்படுத்தும். ஒவ்வாமை உள்ளவர்கள் கொய்யா பழத்தை சாப்பிட வேணாம். இந்த ஒவ்வ ஒவ்வாமை உள்ளவர்கள்னா அதாவது நம்ம பாடிக்கு வந்து ஒத்துக்கலை, ஏதாவது ஒரு பழம் கொடுத்தா அது ஒத்துக்காம இருக்கிறவங்கள வந்து அது சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது.
நைட் உணவு முடிச்சதுக்கப்புறம் கொய்யா பழத்தை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து அதனால வந்து செரிமான பிரச்சனை வரும், தூக்கமின்மை ப்ராப்ளம் வரும், இது மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோட ஓவரால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா பழத்துல சரி கொய்யா பழத்துல உள்ள சத்துக்கள் பார்த்தோம், நன்மை தீமைகள் பார்த்தோம், அது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத். நன்றி, வணக்கம்.